Hello everyone, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் ப்ளவுஸ் எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம தைச்ச ப்ளவுஸை நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. அதாவது உள் பக்கமாக இருக்க கிளாத்தை எடுத்து போட்டு நீங்கள் அது ஃபுல்லாகவே என்ன பண்ணணும்னா ஈக்குவலாக சமமாக இருக்க மாதிரி வச்சுட்டு அது ரெண்டு சைடுமே நீங்கள் வந்து குண்டு ஊசியை குத்திக்கணும். இதே போல் குண்டு ஊசி குத்தும்போது என்ன பண்ணணும்னா, கை கிட்ட நான் குத்திருக்கேன்ல, கை கிட்ட குத்தும்போது நீங்கள் ஆல்ரெடி தச்சிருக்கிறத மேலே தூக்கி விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குத்தணும். இப்போ நம்ம இதில் மார்க் பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச்சிங் அவங்க வந்து பிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ்லேருந்து நீங்கள் வந்து இந்த கார்னர் வரைக்கும் எடுக்கணும். என்ன அளவு வருதோ அதை நீங்கள் அப்படியே உங்களோட ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் போட்டுக்கணும். இதே போல் நம்ம கீழேருந்து மேலே வரைக்கும் நம்ம என்னென்ன ஸ்டிச்லாம் பண்ணியிருக்காங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணணும். இதே போல் நம்ம இந்த லாஸ்ட்லேருந்து இந்த இடம் வரைக்கும் ஏழ்ரைன்னு வருதா, அந்த பாயிண்ட் அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கார்னர்லேருந்து வச்சு ஏழரைக்கு ஒரு பாயிண்ட் வந்து அந்த பட்டிக்கிட்ட நம்ம வைக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த கை வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துலேருந்து ஃப்ரண்ட்டு அந்த ரவுண்டு நம்ம வந்து கழுத்து வளைச்சி விட்டுருக்கோம்ல, அந்த இடம் வரைக்கும் நம்ம எடுக்கணும். இப்போ அதையும் இதே போல் தான் எடுக்கணும். அவங்க ஸ்டிச்சு எல்லாமே நம்ம எடுக்கிறதுலாம் எங்கேருந்து எடுக்கணும்னா, அந்த ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, அந்த ஸ்டிச்லேருந்து அந்த க்ராஸாக நீங்கள் நல்லா இழுத்துக்கோங்க. இழுத்து பிடிச்சி என்ன அளவு வருதோ அதே போல் நீங்கள் இந்த இடத்துல க்ராஸாக இழுத்து பிடிச்சி பாயிண்ட் வச்சுக்கோங்க. இந்த இடம் வைக்கும்போது அவங்க அளவு ப்ளவுஸில் நீங்கள் நல்லா கொஞ்சம் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு அதுக்கப்புறம் அளவு எடுத்து நீங்கள் இதில் மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கை வந்து அந்த சுத்து இருக்குல்ல, அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த மார்க் பண்ணி அவங்க வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்களா அந்த இடத்துலேருந்து அந்த கை சுற்று ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதில் ஒரு அஞ்சரைன்னு வந்து நீங்கள் அந்த அஞ்சரை எடுத்து நீங்கள் இதில் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த சைடு ஒரு சைடு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கல்ல, ஒரு சைடுக்கு ஒரு சைடு முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடுக்கு போங்க. போயிட்டு நீங்கள் எப்படி லெஃப்ட் சைடு ஃபாலோ பண்ணி எடுத்தீங்களோ அதே போல் தான் நீங்கள் ரைட் சைடு எடுக்கணும். இது வந்து நம்ம எங்கெல்லாம் எடுத்தோம் அப்படின்றத நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு கீழே எடுத்தோம், அதுக்கப்புறம் பட்டி கிட்ட எடுத்தோம், அப்புறம் வந்து அந்த கை ஜாயின் பண்ண இடத்துலேருந்து எடுத்தோம். நெக்ஸ்ட்டு மேலே அந்த சுத்தை எடுத்து முடிச்சாச்சு. அதே போல் நான் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்லேயும் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம எப்படி இந்த சைடு எப்படி நம்ம மார்க் பண்ணமோ அதே போல் இந்த சைடு கொண்டு வரும்போது நீங்கள் கீழே என்ன அளவு எடுக்கிறீங்களோ அளவு ப்ளவுஸில் அதை நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழே அந்த இடத்துலேருந்து அந்த ஸ்டிச்சிங்க்கு ஒரு லைன் வந்திருக்குல்ல, அது வரைக்கும் நீங்கள் வந்து என்ன அளவு இருக்கோ அதை எடுத்து கீழே மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டிக்கிட்ட உள்ள அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது எப்பயும் போல் அந்த கை வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் அந்த இடத்துக்கிட்ட க்ராஸாக எடுத்து நீங்கள் அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கை சுற்று மார்க் பண்ணிக்கோங்க.
நான் ரிப்பீட்டடாக சொல்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த ப்ளவுஸில் பண்ணும்போதும் ரெண்டு சைடும் சேம் ப்ரொசீஜர் தான். ஆனால் நான் எந்தெந்த இடத்த மட்டும் அளவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் அந்தந்த இடத்தெல்லாம் அளவு எடுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு இதை மார்க் பண்ணது எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக அப்படியே அந்த பாயிண்ட்ஸோட நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். ஒரு ட்ராயிங்க்கு நிறைய பாயிண்ட்ஸ்லாம் வச்சு அழகாக அதை ட்ரா பண்ணுவாங்களா, அதே போல் தான் நம்ம வச்சது இப்போ வந்து பாயிண்ட்ஸு அதை அப்படியே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். இப்போது ஃபைனலாக இந்த ரெண்டு சைடுமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ப்ளவுஸை வந்து கொஞ்சம் அப்படியே எடுத்துட்டு இப்போ அந்த அடியில் ஒன்று இருக்கும் பாருங்களேன், பேக் போர்ஷனில் பின்னாடி இருக்குல்ல அந்த நீட்டு, அதை நல்லா ஸ்டிச் பண்ணி இழுத்து அது என்ன அளவு வருதோ அது என்ன பண்ணணும்னா கீழே நீங்கள் வச்சுருப்பீங்க பாருங்கள் ரெண்டு பாயிண்ட்டு, நீங்கள் துணியெல்லாம் அதுக்கு இழுக்க வேணாம். அந்த ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து அந்த லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் அந்த பின்னாடி எடுத்த ப்ளவுஸ் அந்த அளவு அந்த அளவு வந்து இதுலேயும் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அப்படி வரலை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பாயிண்ட்டை மாற்றிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டதுக்கு முன்னாடி பின்ஸை வந்து கொஞ்சம் தள்ளி குத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் அந்த கோட்டு மேலே தான் ஸ்டிச் பண்ண போகிறீங்க. ஸோ அது எதுவுமே டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது நமக்கு. ஃபஸ்ட்டு அந்த கைக்கும் அந்த நம்ம வந்து ஜாயின் பண்ண இடம் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உடம்ப மார்க் பண்ணிக்கோங்க. இதே போல் அந்த சைடும் மார்க் பண்ணிக்கணும். அதே போல் நீங்கள் இந்த சைடும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ மார்க் பண்ணும்போது அதில் ஒரு டாட் மாதிரியே தெரியுதா, அது வந்து நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கோங்க. இப்போது ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு மேலே ஆரம்பிக்கும் போது ரஃப் கொடுத்து அப்படியே அந்த கோட்டு மேலே நீங்கள் கொண்டு வந்து கீழே வரும்போது ரஃப் கொடுத்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு ரெண்டு ஸ்டிச்சு பக்கத்துலேயே ஃபஸ்ட்டு ஒன்று அதுக்கப்புறம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்ச்சு நம்ம வந்து கேப் விட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். இப்போது கார்னரில் எல்லாத்தையும் நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் என்ன பண்ணணும்னா ஃபினிஷிங்க்காக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் போட்டு முடித்ததுக்கப்புறமா அந்த எண்டு நம்ம லாஸ்ட் கிளாத் எண்டு இருக்குல்ல, அதில் ஒரு கிளாத்தை வந்து உள் பக்கமும் இன்னொரு சைடு உள்ளதையும் உள் பக்கமும் மடித்து அது மேலே ஒரு ஸ்டிச் போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போது நம்ம இது வரைக்கும் வந்து ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து எப்படி மார்க் பண்ணுறது, எப்படி கட் பண்ணுறது, அளவு எடுக்கிறது, அதோட டிப்ஸ் நோட்ஸ் எல்லாமே நம்ம வந்து முடிச்சாச்சு. இப்போ ஃபைனலாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுமே முடிச்சாச்சு. இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பேலன்ஸ் அப்படியே விட்டுருப்போம். அதை வந்து எம்மிங் பண்ணணும். அப்புறம் வந்து ஹூக்கும் ஐயும் கட்டணும். அந்த வேலை மட்டும்தான் இருக்குது. மற்றபடி ப்ளவுஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இன்றைக்கான கியூஎன்ஏ பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு பிடிக்கும் போது சைடில் எத்தனை தையல் போடணும், அப்புறம் எத்தனை இன்ச்சு கேப்பில் நம்ம தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆன்சர்ஸ் தான் உங்களோட அட்டண்டன்ஸ். ஸோ மறக்காமல் உங்களோட ஆன்சர்ஸை கொடுத்துருங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் நான் கமெண்ட் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.